Hello everyone, சிவபெருமானுக்கும் சனி பகவானுக்கும் லூப்ல ஒரு விஷயம் திரும்பி திரும்பி நடந்திருக்குது. அந்த கதையை தான் அந்த வீடியோல ரொம்ப தெளிவா பார்க்க போறோம். இந்த கதை முடியும் போது உங்களை விட கீழேயும் யாரும் கிடையாது, உங்களை விட மேலேயும் யாரும் கிடையாது, உங்களுக்கு நீங்க தான் பெஸ்ட் அப்படிங்கிற ஃபீலிங் கண்டிப்பா உங்களுக்கு வரும்னு நான் நம்புறேன். சரி வாங்க கதைக்குள்ள போலாம். கொடுப்பது சனி, கெடுப்பது சனி, யாரை விட்டது சனி இப்படின்ற பழமொழி நம்மள பல பேர் பல இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். நவக்கிரகங்கள்ல ஈஸ்வர பட்டம் பெற்றவர் தான் சனி பகவான். சனீஸ்வரன் கூட சொல்லுவாங்க. ஒரு ஒருத்தர் வாழ்க்கையில அவரவர் ராசிக்கேற்ப ஏழரை ஆண்டுகள் சனியின் பிடிக்குள்ள அடங்கி உயர்வு தாழ்வுகளை சந்திச்சு வாழ வேண்டியது பூ உலகத்துல பிறந்த ஒவ்வொரு மனுஷனோட எழுதப்பட்ட விதி. இதைத்தான் ஏழரை சனி அப்படின்னு சொல்றாங்க. கொடுப்பது சனி, கெடுப்பது சனி, யாரை விட்டது சனி இப்படின்ற பழமொழியெல்லாம் பழங்காலத்துல இருந்தே நம்ம நாடுகள்ல வழங்கி வர்ற வழக்கம் ரொம்பவே இருக்குது. இந்த சனி பகவான் அஸ்ட்ராலஜி இதெல்லாமே நம்ம தமிழ்நாட்டுல நம்ம இந்தியால மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. உலகம் முழுக்குமே அஸ்ட்ராலஜி இருக்குது. என்ன அவங்க அவங்க மொழியில அவங்க அவங்களுக்கு கோள்களோட பேரை மாத்திக்கிறாங்க, அவ்வளவுதான். நம்ம வந்து சனி பகவான், புதன், ராகு, கேது அந்த மாதிரி சொல்றோம். அவங்க வந்துட்டு வீனஸ், யுரேனஸ், சாட்டர்ன், நெப்டியூன் இந்த மாதிரி சொல்லுவாங்க. சரி வாங்க அந்த கதை என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு முறை தேவலோகத்துல தேவேந்திரன் கூட உரையாடிக்கிட்டு இருக்காரு சனி பகவான். அப்ப தேவேந்திரன் சனீஸ்வரனை பார்த்து, உங்களால பிடிக்கப்பட்டு துன்பம் அடையாதவர்கள் யாராச்சும் இருக்கிறாங்களா அப்படின்னு ரொம்ப கேஷுவலா கேக்குறாரு. அதற்கு சனி பகவான், இதுவரை யாரும் இல்ல, ஆனா இப்பதான் என் ஞாபகத்துக்கு ஒரு விஷயம் வருது, அவரை இது வரைக்கும் நான் பிடிக்கவே இல்லை, இன்னைக்கு அவரை பிடிச்சாகணும்னு ரொம்பவே கட்டாயமான சூழ்நிலை அப்படின்னு தேவேந்திரன் கிட்ட விடைபெற்றுட்டு அங்க இருந்து கிளம்புறாரு சனி பகவான். தேவேந்திரன் கிட்ட விடைபெற்ற சனீஸ்வரர் அங்க இருந்து நேரா கைலாயம் போறாரு. கைலாயம் போன உடனே அங்க அம்மை அப்பனான சிவபெருமானையும் பார்வதி தேவியும் பார்த்த உடனேமும் அவங்களுக்கு எப்படி முறைப்படி தரிசனம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ரொம்ப சாஷ்டாங்கமா பாக்குறாரு. சனி பகவானை பார்த்த சிவபெருமான், என்ன சனீஸ்வரா இங்க வந்திருக்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாரு. அதை கேட்ட சனி பகவான், சிவபெருமானே, உங்கள் ஜாதகப்படி இந்த வினாடி ஏழரை சனியின் காலம் ஆரம்பிக்குது, அதனால உங்களை பிடிக்கிறதுக்கு தான் நான் இங்கே கைலாயம் வந்திருக்கிறேன் அப்படின்னு சனீஸ்வரன் பதில் கொடுக்கிறாரு. அதுக்கு சிவபெருமான் ரொம்ப ஆச்சரியமா, எனக்குமா ஏழரை சனி, என்ன சனீஸ்வரா விளையாடுறியா, கிரகங்களின் சுழற்சியை நிர்ணயித்ததே நான் தான், என்னையுமா நீ பிடிக்க போற அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு சனி பகவான், ஆமா சுவாமி, நீங்கள் நிர்ணயித்த விதிகளின் படிதான் நான் வந்திருக்கிறேன். ஏழரை ஆண்டுகள் இல்லாவிட்டாலும் ஏழரை மாதங்கள் அல்லது ஏழரை நாட்கள் அல்லது ஏழரை வினாடியாவது தங்களை பிடித்து விட்டுத்தான் நான் போவேன். இது என்னுடைய கடமை, என்னுடைய கடமை செய்ய அனுமதி கொடுங்கள் அப்படின்னு ரொம்ப பணிவா சனி பகவான் சிவபெருமான் கிட்ட கேக்குறாரு. அதுக்கு சிவபெருமான், சரி ஏழரை நாட்கள் என்ன, ஏழரை நிமிஷம் கூட உன்னால் என்னை பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த பார்வதி தேவி கழுத்துல இருந்த ருத்ராட்ச மாலைக்குள்ள போய் சிவபெருமான் ஒளிஞ்சுக்கிறாரு. ருத்ராட்சத்தோட பவரே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ருத்ராட்சத்துக்குள்ள தெய்வீக சக்தியை தாண்டி வேற எந்த சக்தியுமே உள்ள போக முடியாது. அதனால சனி பகவானாலையும் பார்வதி தேவி கழுத்துல இருக்க ருத்ராட்சத்துக்குள்ள நுழைய முடியல. ஏன்னா பார்வதி தேவிக்கு சிவனோட தெய்வீக கடாட்சம் மட்டும்தான் பார்வதி தேவி கழுத்துல இருக்க ருத்ராட்சத்துல இருக்குமாமா. அதனால சனி பகவான் கொஞ்சமும் மனம் தளராம பார்வதி தேவி முன்னாடியேமோ சிவநாமத்தை ஜெபிச்சுக்கிட்டேமோ அங்கேயே உட்கார்ந்துடுறாரு. நேரமும் கடந்து போகுது. ஏழரை நாளிகை கழிச்சு சிவபெருமான் ருத்ராட்சத்துக்குள்ள இருந்து வெளியில வர்றாரு. சனி பகவானை பார்த்து, பாத்தியா உன்னால என்ன பிடிக்க முடியல, இப்ப என்ன பண்ண போற அப்படின்னு சனி பகவான் கிட்ட கேக்குறாரு. அதுக்கு சனி பகவான் ஒரு சின்ன புன்முறுவலோட, இல்லை பரமேஸ்வரா, உங்களை ஏழரை நாளிகை நேரம் நான் பிடித்திருந்தேன். அதனால் தான் உலக ஜீவராசிகளுக்கெல்லாம் படியளக்கும் நீங்களே ஒரு ருத்ராட்சத்துக்குள் மறைந்து கொண்டீர்கள். ஏழரை நாளிகை சிறைவாசம் ஏற்படுத்தி கொண்டு அதை அனுபவித்தீர்கள் என்றார் சனீஸ்வரன். விதியை நிர்ணயித்தவரும் அந்த விதிக்கு கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும் அப்படின்றது ரொம்ப எழுதப்படாத நியதியா இருக்குது. இதை எடுத்துக்காட்டின சனீஸ்வரனை சிவபெருமான் ரொம்பவே பாராட்டுறாரு. மேலும் பார்வதி தேவி ஏழரை நாளிகை நேரம் தன் கழுத்தில் இருந்த ருத்ராட்சத்தில் தங்கி தனக்கும் ருத்ராட்சத்திற்கும் சிவபெருமான் அருள் கிடைக்க பெற செய்த சனீஸ்வரனை ரொம்ப அன்போட வாழ்த்துறாங்க. சிவபெருமானை பிடித்த சனி அதோட விடலைங்க. இதுக்கு அடுத்த கதை ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். ராமாயணம் எல்லாருமே படிச்சிருப்போம். திரேதாயுகத்துல வந்த கதை. ராவணன் சீதையை கடத்திட்டு போயிட்டதா சொல்லப்பட்டு அங்க ராமன் போய் காப்பாத்தினதா சொல்லப்பட்ட கதை தான் ராமாயணம். இதுல வந்து எனக்கு உடன்பாடு கிடையவே கிடையாது. அதுல இருக்க கிளை கதையான சனீஸ்வரனுக்கும் ஹனுமானுக்கும் நடந்த கதையை தான் நம்ம இங்க பேச போறோம். அதனால ராமாயணத்துக்குள்ள நம்ம போகல. ராமாயணம், அந்த ராமர் பாலம், இதெல்லாம் வந்து ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம். இந்த ராமர் பாலம் கட்டிக்கிட்டு இருக்கும் போது ஹனுமன் அந்த வேலையில ரொம்ப தீவிரமா ஈடுபட்டாரு ராமனுக்கு உதவுறதுக்காக. அப்ப ஹனுமன் பாறைகளை எடுத்து அதுல ராம நாமத்தை எழுதி எழுதி கடலுக்குள்ள தூக்கி போடுற வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அந்த நேரம் சனி பகவான் ஹனுமன் முன்னாடி தோன்றுறாரு. ஹனுமனை பத்தி எல்லாருக்குமே தெரியும். வாயு புத்திரன் சிவபெருமானோட மறு உருவம் கூட ஹனுமனை போற்றுற வழக்கம் இருக்குது. ஹனுமன் முன்னாடி வந்த சனி பகவானை பார்த்த ஹனுமன், இங்க என்ன வந்தீங்க, என்ன விஷயம் அப்படின்னு ரொம்ப கேஷுவலா கேக்குறாரு. அதுக்கு சனி பகவான், இந்த நேரத்துல இருந்து ஏழரை சனி ஆரம்பிக்குது, உங்களை பிடிக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு ஹனுமனுக்கு பதில் கொடுக்குறாரு. ஹனுமன் அதை கேட்ட உடனேமோ, நான் இப்ப ராம பணியில ஈடுபட்டிருக்கேன், இந்த ராம சேது பாலத்தை கட்டியே ஆகணும், பாலம் வேலை முடிஞ்ச உடனேவும் நானே உங்ககிட்ட வர்றேன், நீங்க என்ன பிடிக்கிறது என்ன, மொத்தமும் கூட என்ன உங்ககிட்டயே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா சனி பகவானும், காலதேவன் எழுதின நிர்ணயத்தப்படிதான் நான் உன்னை பிடிக்க முடியும், நான் நினைச்ச நேரமெல்லாம் பிடிக்க முடியாது, கணக்கு எப்படி இருக்கோ அதுபடிதான் இருக்கணும், எனக்கு கணக்குன்னா கணக்கு தான் அப்படின்னு ரொம்ப திட்டவட்டமா சொல்லிடுறாரு. அதை கேட்ட ஹனுமனும், சரி என்னோட கையும் காலும் ராம பணியில ஈடுபட்டிருக்கு, அதனால நீங்க அதை பிடிச்சுக்கிட்டீங்கன்னா எனக்கு அது ரொம்பவே சிரமமாயிரும், அதனால நீங்க என் தலை மேல உட்காந்துக்கோங்க, உங்க வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும், என் வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு பின்னாடி ஒரு பிளான் வச்சுட்டேமோ ஹனுமன் சொல்றாரு. ஆனா சனி பகவானும் அதுக்கு பின்னாடி இருக்க சூழ்ச்சியை பத்தி யோசிக்காம டக்குன்னு ஹனுமனோட தலை மேல ஏறி உட்கார்ந்துக்கிறாரு. வேலைகள் ஓடிக்கிட்டே இருக்குது. அவ்வளவு நேரம் சின்ன சின்ன பாறைகளா தூக்கிட்டு வந்த ஹனுமன் சனி பகவான் ஏறி உட்கார்ந்த உடனேமோ ரொம்ப பெரிய பெரிய பாறைகளா தூக்கிட்டு வந்து கடல்ல போட ஆரம்பிக்கிறாரு. பாரம் தாங்க முடியாம சனி பகவான் விட்டுட்டு ஓடிடலாமா அப்படின்னு கூட யோசிக்கிறாரு. ஆனாலும் பொறுத்து பாக்குறாரு. நேரம் போக போக நம்மளுக்கு தான் ஏழரை சனி பிடிச்சிருச்சோ அப்படின்னு சனி பகவானே ஒரு நிமிஷம் யோசிக்கிறாரு. அதுக்கு மேல தன்னால சுமையை சுமக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால வேமா தலையில இருந்து கீழே இறங்கி, ஆஞ்சநேயா என்ன விட்டுடு, என்னால உங்களோட போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது, போன முறை நீங்க சிவபெருமானா இருந்தப்ப நான் ஜெயிச்சிட்டேன், ஆனா இந்த தடவை நீங்க தான் ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்னு சனி பகவான் ஆஞ்சநேயரை பார்த்து சொல்றாங்க. ஆனா ஆஞ்சநேயரோ, இல்ல, இந்த முறையும் நீங்க தான் ஜெயிச்சிருக்கீங்க, ஏழரை நிமிஷம் என் தலையில உட்காந்து என்ன பிடிச்சிருந்தீங்க இல்லையா அப்படின்னு ஹனுமன் ரொம்பவே பக்குவமா பேசுறாரு. உடனே சனி பகவான், சரி உங்களை கும்பிடுற பக்தர்களும் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கணும்னு நான் வாழ்த்திட்டு இங்க இருந்து கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி கிளம்ப பாக்குறாரு. ஆனா ஆஞ்சநேயரோ, ஒரு நிமிஷம் நில்லுங்க, என்ன கும்பிடுற பக்தர்கள் யாரா இருந்தாலும் அவங்க கடைசி வரைக்கும் ஏழரை சனி பிடிச்சாலும் அதுல பெருசா துன்பத்தை கொடுக்காம விட்டுறணும் அப்படின்னு ஹனுமன் சனி பகவான் கிட்ட கேக்குறாரு. ஆனா சனி பகவானோ, எனக்கு கணக்கு தான், அவங்க அவங்க செஞ்ச நல்லது கெட்டதுக்கான பலனை அவங்க அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். உங்களோட நாமத்தை ஜெபிக்கிறவங்களுக்கு அவங்க செஞ்ச பாவங்கள் கழியும் அப்படின்றது நம்பிக்கையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாரு. இதுதான் ரெண்டு விஷயம் சிவனுக்கும் சனி பகவானுக்கும் நடுவுல நடந்த லூப்பான விஷயங்கள். ஏன்னா திருப்பி திருப்பி சனி பகவான் சிவபெருமானை பிடிக்க போகும்போது சில சுவாரஸ்யமான கதைகள்லாம் நடந்தது தான் இந்த வீடியோல பார்த்தோம். இப்போ உங்களுக்கு தோணி இருக்கலாம், சிவபெருமானையே சனி பகவான் பிடிக்கும் போது அவரால் படைக்கப்பட்ட நம்மெல்லாம் எந்த மூளைக்கு? அதனால நம்மளோட வாழ்க்கையில நல்லது செஞ்சோம்னா நல்லது கிடைக்கும், கெட்டது செஞ்சோம்னா கெட்டது நடக்கும். யாருமே நம்மளுக்கு செஞ்சுட்டாங்க அப்படின்ற காரணத்துக்காக திருப்பி அவங்களுக்கு இது கிடைக்கணும் அது கிடைக்கணும் நம்ம வேண்டக்கூடாது. அதெல்லாம் நம்ம பண்ணோம்னா இயற்கைக்கும் கடவுளுக்கும் எந்த வேலையுமே இல்லாம ஆகி போகும். நம்மளோட பாத்துல நம்ம கரெக்டா போனோம்னா கடவுளும் அவரோட பாத்துல அவர் கரெக்டா தான் எல்லாமே பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். டாடா, பாய்.